மணி பார்த்தீங்கன்னா இப்போது நைட்டு 11 மணி. ஸோ நம்ம டியூட்டிக்கான டைம் வந்துருச்சு. நம்ம பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது. நான் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் நீட்டாக கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். பேசஞ்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம அப்படியே கிளம்பலாம். பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா லைட்டை போட்டு விட்ருவோம். எல்லா லைட் எரியுதா? ஓகே, எல்லாம் எரியுது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இருட்டில் வண்டி ஓட்ட முடியும். முக்கியமாக ஹெட்லைட் எரியுதா? ஓகே, பக்காவாக பளிச்சுன்னு எரியுது. ஹெட்லைட்டு மட்டும் நல்லா வேலை செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இருட்டிலலாம் வண்டி ஓட்ட முடியாது. எங்கேயோ ஓரமாக நிறுத்திட்டு படுத்து தூங்க வேண்டியதான் பஸ்ஸுலேயே. நம்ம பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங்லாம் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வீல் கப்பு அந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங்லாம் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது பேசஞ்சர்ஸ்க்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அவங்க பார்த்தா சந்தோஷப்படுவாங்க. அதுவும் இல்லாமல் எனக்கும் பிடிச்சிருக்கு. இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் தான் போக போகிறோம். இந்த போர்டெல்லாம் பார்த்து நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ பேசஞ்சர்லாம் பார்த்தீங்கன்னா செமையாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படா பஸ்ஸு வரும், ஏறி ஜன்னல் சீட்டாக பிடிச்சி ஜம்முன்னு தூங்கிட்டு போகலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி ஏறிக்கிட்டு இருக்காங்க. எப்பா எல்லாம் பார்த்து ஏறுங்க, நிறைய சீட் இருக்குது, ஒன்றும் அவசரப்பட வேணாம்ப்பா. கோயம்புத்தூர் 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 எல்லாம் ஏறுங்க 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 ஏறுங்க. நைட் நேரத்தில் ரொம்ப கத்திட்டு இருக்க முடியாதுப்பா. பார்த்து நீங்களே போர்டை பார்த்து எந்த ஊருக்கு போகுதுன்னு பார்த்து கரெக்டாக ஏறிக்கிங்க. நைட் நேரத்தில் பஸ்ஸு மாதிரி ஏறிட்டு நம்மளை தொந்தரவு பண்ணாதீங்க. நான் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கி எந்திரிச்சு ஃப்ரெஷ் மைண்டில் இருக்கேன். ஏன்னா நைட் ட்ரிப் அடிக்கணும்ல, அதனால் தூங்கிடக்கூடாது. அதனால் நான் கொஞ்ச நேரம் தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டேன். என்ன மாதிரி டிரைவருக்கெலாம் பொதுவாக டிரைவிங்கில் தூக்கமே வரக்கூடாது. வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிரமமாயிரும். ஸோ பார்த்து தான் நம்ம வண்டி ஓட்டணும். இந்த மாதிரி நைட் டைம் டிரைவிங்கில் பார்த்தீங்கன்னா நல்ல குத்து சாங்கு நல்லா சவுண்டாக வச்சு அப்படியே ஜாலியாக கேட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தூக்கமே வராது. ஆனால் நம்ம பஸ்ஸில் வர பேசஞ்சர்ஸ் விடுவாங்களா, என்னையாயோ நைட்டு 12 மணிக்கு குத்து சாங்கை போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கடே, அறிவு இல்லையா அப்படின்னு நம்மளை பார்த்து கழுவி கழுவி ஊற்றுவாங்க. அதனால் பேசஞ்சர்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா மெலோடி பாட்டை போட்டு அவங்கள சந்தோஷப்படுத்த வேண்டியது தான். மெலோடி பாட்டை போட்டோன்னா பேசஞ்சர்ஸ் எல்லாம் ஜாலியாக தூங்கிட்டு வருவாங்க. ஏன் நம்ம கூட வர்ற கண்டக்டர் பையன் கூட டிக்கெட்டெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு ஜம்முன்னு தூங்கிடுவான். கடைசியில் இந்த பஸ்ஸில் ஒரே ஒரு ஜீவன் முழிச்சுக்கிட்டு வருதுன்னா அது நானாக தான் இருப்பேன். பகல் நேரத்தில் கூட இங்கே இருக்க சிக்னல்லாம் கரெக்டாக வேலை செய்யாதுங்க. ஆனால் நைட் டைம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக டியூட்டி செய்யும். எல்லா சிக்னலும் கரெக்டாக வேலை செய்யுதுங்க. சரி ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் அப்படியே பாட்டை போட்டு ஜாலியாக ரசிச்சுட்டே வண்டி ஓட்டுவோம். பாட்டை போடலன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு தூக்கம் வந்துடும், அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிரும். நைட் டைமில் அப்படியே இந்த மாதிரி மெலோடி சாங்கை கேட்டுக்கிட்டே ஜன்னலோரமாக என்ன ஒரு ட்ராவலில் செம்மையாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் அந்த ட்ராவல் பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ நான் பார்த்தீங்கன்னா சேலம்லேருந்து கிளம்பி கோயம்புத்தூர் போயிட்டுருக்கோம்.
போயிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு ட்ரிப் அடிக்கணும். விடியறதுக்குள்ளேயே கோயம்புத்தூர்லேருந்து மறுபடியும் சேலம் ட்ரிப் அடிக்கணும். என்ன ஒரு வேலை பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இல்லை. கண்டினியூஸாக நம்ம வண்டி ஓட்டி ஆகணும். நான் பார்த்தீங்கன்னா வேணான்னு தான் சொன்னேன். நான் எப்பயுமே பகலில் தான் வந்து ட்ரிப் அடிப்பேன். நைட் டைமில் வந்து நம்ம அதிகமாக அடிக்கிறது இல்லை. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆள் இல்லை, நீ தான் அடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி என்ன பண்ணுறது, ஆள் இல்லை இல்லை நம்ம தான் அடிச்சாகணும். ஆனால் நான் பகலில் ஓட்டிகிட்டு இருந்தவன் திடீர்னு நைட் ஓட்டும் போது நமக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. எப்படி ஓட்ட போகிறேன்னு தெரில. முக்கியமாக தூங்கிடக்கூடாது, அதுதான் நான் வந்து நினச்சிக்கிட்டே இருக்கேன். பாட்டை போட்டு ஜாலியாக கேட்டுட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நைட் டைமில் டிரைவ் பண்ணுறதுல ஒரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிராஃபிக் இருக்காது, ஜாஸ்தி கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சம் லாரிங்க, பஸ்ஸுங்க, கொஞ்சம் காரு இந்த மாதிரி தான் நைட் டைமில் ட்ரிப் அடிக்கிறவங்க மட்டும்தான் போயிட்டுருப்பாங்க. ஆனால் பகலில் அப்படி இல்லை, கச்சமுச்சா கச்சமுச்சான்னு வண்டிங்க அங்கே இங்கேன்னு போய்கிட்டே இருக்கும். இதில் சிக்னல் வேறு, எல்லா சிக்னலும் நிற்கணும். நம்ம ஊர் போய் சேர்றதுக்குள்ளே ரொம்ப லேட் ஆயிரும். ஆனால் நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுத்துக்காது, சீக்கிரமாக போயிடுவோம். ஏன்னா டிராஃபிக் கம்மி தானே, அதனால் நம்ம சீக்கிரமாகவே இப்பயும் நம்ம போயிடலாம்னு நினைக்கிறேன். நம்ம போகிற ரூட்டில் பார்த்திங்கன்னா ரோடு சரியில்லை அப்படின்னு சொல்லி அமிச்சாங்க. ஆனால் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா எதுவுமே பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. ஒருவேளை சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால அப்படி இருக்க போல இருக்குது. இன்னும் நம்ம சிட்டியை விட்டு தாண்டலை. சிட்டியை விட்டு அவுட்ரு போனால் என்ன ஏதுன்றது நமக்கு தெரியும். ரோடு நல்லா இருக்கா நல்லா இல்லைன்றதை பார்க்கலாம். அந்த ரோடு இப்போ தான் போட்ட மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாம் பிடுங்கிட்டு போயிடுச்சு. என்ன தான் ரோடு போடுறாங்கன்னு தெரில. ரோடு நல்லா இருந்தால் தானே நம்மளால் நிம்மதியாக வண்டி ஓட்டிகிட்டு போக முடியும். ரோடு நல்லா இல்லைன்னா எப்படி நிம்மதியாக வண்டி ஓட்ட முடியும்? அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே வண்டி பார்த்தீங்கன்னா இதாக டேமேஜ் ஆகி போயிடுது. கடமுட கடமுடா அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கா. எல்லா பார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா லூஸ் ஆகி சீக்கிரம் பிடுங்கிட்டு வந்துடுது. சரி, ரோடு போட்ட ரோடு தான் வந்து எல்லாம் பிடுங்கிட்டு போயிடுச்சு. இப்போ புது ரோடாவது போடுவாங்களா? அதையும் போட மாட்டாங்க. பேட்ச் ஒர்க் எங்கெங்கே பிடுங்கியிருக்கோ அங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே தாரை போட்டு ஒட்டி விட்டு போயிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது மறுபடியும் பிடுங்கிட்டு போயிடும். அப்புறம் பிடுங்கிற இடத்துல மறுபடியும் பேட்ச் ஒர்க். இப்படியே பேட்ச் ஒர்க்கே போட்டுக்கிட்டு இருந்தா ரோடு என்னத்துக்காகிறது, நம்ம வண்டி என்னத்துக்காகிறது? சரி, வேற என்ன பண்ணுறது, இருக்கிற ரோட்டில் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்ட வேண்டியது தான் நம்ம தலையெழுத்து. என்ன இங்கே பாருங்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இப்போ தாங்க சொல்லிக்கிட்டே இருந்தேன், அதுக்குள்ளே ரோடு பிஞ்ச ரோடு ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் பாவீங்களா, நான் கூட கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தான் ரோடெல்லாம் பிஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்தா கொஞ்சம் தூரத்துலேயே ஆரம்பிச்சிருச்சுங்க ரோடு பிஞ்சு, அதுலேருந்து புழுதி கிளம்பிக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்க, முன்னாடி ஒரு அண்ணன், அந்த லாரிக்காரன் பாருங்க என்ன ஸ்பீடு, இந்த ரோட்லேயே இந்த ஸ்பீடு ஓட்டுறாப்புலையே, நல்ல ரோட்லாம் கிடச்சுன்னா இப்படி ஓட்டுவாப்புலங்க. பாருங்க நிற்கிறார், அப்புறம் வளைவுலலாம் விட்டு விளாசிட்டு போயிட்டு இருக்காப்புல, சரியான ஸ்பீடு. இருந்தாலும் இந்த லாரிக்காரன் முன்னாடி நம்ம கொஞ்சம் உஷாராக தாங்க போகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஸ்பீடாக போய்கிட்டு இருப்பான். அப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டியில் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லி நேராக கொண்டு போய் எங்கேயாவது விட்டு சாத்திடுவான். அதனால இந்த லாரிக்காரன் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் உஷாராக தான் போகணும்.
வண்டியில் ஃபுல் லோடு வச்சுருக்காப்புல. அப்பயும் பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பீடு, லோடு இல்லைனா கூட பரவாயில்லைங்க, சரி ஏதோ போயிட்டு போகிறாப்புலன்னு சொல்லலாம். ஃபுல் லோடு இங்கே பாருங்கள், ஆட்டம் ஆடுது. அப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டம் ஆடும்போதே சரியான ஸ்பீடில் போயிட்டு இருக்காப்புல. சரி எப்படியோ ஓட்டிகிட்டு போகிறாப்புல, அவருனால முடியுது, அவர் ஓட்டுறாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் சொன்னேன், நைட்டில் வந்து டிராஃபிக் கம்மியாக இருக்கும், அதனால் வந்து நம்ம ஈஸியாக ஸ்பீடாக ஓட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா ஏதோ பகலை விட மோசமாக போய்கிட்டு இருக்கு. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வண்டி வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு செகண்ட் கூட இல்லாமல். பின்னாடி வண்டி வருது, முன்னாடி வண்டி வருது. அடா பாவீங்களா, இப்படி இருந்தால் நான் எப்படி ஸ்பீடாக ஓட்டுறது? முன்னாடி ஒரு லாரிக்காரன் போயிட்டு இருந்தான்ல, அவன் பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் வந்துச்சு, அதில் அப்படியே திருப்பிட்டு போயிட்டான். நம்ம வந்து நிம்மதியாக வண்டி ஓட்டிட்டு போகலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த வண்டி இங்கே ஆனோம். ஆமாம், என்ன நல்ல ரோடு வருது. ஆஹா, இப்போ தாங்க சொல்லி முடித்தேன், நல்ல ரோடாக இருக்கேன்னு சொல்லி முடித்தேன், அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், புழுதியை கிளப்பி விட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்களே. இந்த காருக்காரெல்லாம் புழுதிக்குள்ளே பூந்து போயிட்டு இருக்காங்க. கண்ணு எப்படி தெரியுது தெரியல உனக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட பரவாயில்லைங்க, ரோடு பிஞ்சு கொஞ்சம் அளவாக தான் புழுதி கிளம்பிட்டு இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சும்மா பயங்கரமாக இருக்குது, புழுதியில தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்குங்க. பாருங்க என்ன புழுதின்னு, ஆடா பாவிங்களா. ஆனாலும் நானும் நல்லா ஸ்பீடு தான் போய்கிட்டு இருக்கேன், ஒரு 60-70 கிலோமீட்டர் ஸ்பீடில் போய்கிட்டு இருக்கேன். நமக்கு பின்னாடி வரவங்களும் இப்படி தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இவன் என்னடா இப்படி புழுதி கிளப்பி ஓட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு. நம்ம வண்டியில் தூங்கிட்டு இருந்த பேசஞ்சர்லாம் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிருப்பாங்க, என்னடா இவன் ரோட்டில் தான் ஓட்டுறானா இல்லை காட்டுக்குள்ளே எங்கேயா விட்டுட்டானா வழி மாதிரி அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ரோடு அப்படி இருக்குது, நம்ம என்ன பண்ணுறது. அப்பாடி இப்போ தானே கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, நல்ல ரோடு வந்துருச்சுங்க. கைஸ், ரொம்ப நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டியோட அவுட் சைடு வந்திருக்கோம். ஸோ எந்த வீடுங்களும் இல்லை, கும்மு இருட்டில் நல்லா செம்மையான ஒரு ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த வீடுங்களும் இல்லைங்க, ஃபுல்லாக காடு தான். இப்போ நமக்கு கேட்குற ஒரே ஒரு சவுண்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்போசிட்டில் நம்மளை கிராஸ் ஆகி வருது பார்த்தீங்களா, இந்த பஸ்ஸு சவுண்டு உஸ்ஸு உஸ்ஸுன்னு அப்பப்போ இந்த சவுண்டு மட்டும்தான் நமக்கு கேட்குது, வேறு எந்த சவுண்டும் இல்லை. எல்லோரும் பார்த்தீங்கன்னா சைலண்ட் மோட் ஆன் பண்ணிவிட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பின்னாடியும் பார்த்தீங்கன்னா பெருசாக வண்டிங்க எதுவும் வர்ற மாதிரி தெரியல. பேக் மிரரில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், எதையும் காணோம். பேசஞ்சர்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டாங்க போல இருக்குது, எந்த சத்தத்தையும் காணோம். நம்ம போட்ட பாட்டு அப்படி எல்லாம் மெலோடி பாட்டு செமையாக போய்கிட்டு இருக்குதுங்க. நம்ம பஸ்ஸில் வெளிச்சம், லைட்டு வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குங்க. தூரத்தில் போகிற வண்டியே நமக்கு பார்த்தீங்கன்னா தெரிய மாட்டேங்குது. பாருங்கள், இருட்டாக இருக்குது பார்த்தீங்களா, ஒன்றுமே தெரியலைங்க. அப்பப்போ ஏதோ ஸ்ட்ரீட் லைட் வருது பார்த்தீங்களா, அந்த லைட்டோட வெளிச்சத்தில் தான் நமக்கு ஏதோ தெரியுது. மற்றபடி வண்டி எங்கே போயிட்டுருக்குன்னு தெரியல, அது என்ன வண்டினே தெரியல, அந்தளவுக்கு தான் நமக்கு வண்டியில் வெளிச்சம் இருக்குது. சரி, நம்ம வண்டி தான் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா ஆப்போசிட்டில் வர்ற வண்டிங்களாம் சில வண்டிங்களை கவனிச்சு பாருங்களேன், லைட்டே போடாமல் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படிடா உங்களால் மட்டும் இதெல்லாம் ஓட்ட முடியுது? சில வண்டியில் லைட் எரியுது. இதோ இந்த பஸ்ஸில் பாருங்க, இதில் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. சில வண்டிங்கெல்லாம் வரும், அதை நீங்கள் கவனிச்சிங்கன்னா, அதாவது கார் முக்கியமாக வர்ற காரில் பாருங்க, இந்த வண்டியில் லைட் எரியலைங்க, இதுலலாம் எரியுது. இந்த லாரிக்காரன்னு எரியவே இல்லை, இந்த லாரிக்காரனில் சுத்தமாக லைட் எரியல. அடா பாவீங்களா, எப்பட்றா இப்படிலாம் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க? ஓ, இந்த லைட்டு ஸ்ட்ரீட் லைட் பார்த்தீங்களா லைனாக இருக்குங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா சில பயபுளைய லைட்டே போடாம ஓட்டிக்கிட்டு இருக்குதுங்க. பாருங்க, இந்த காரில் லைட்டே போடல. அடே, இந்த லைட்டை நம்பிட்டு உங்கள் காரில் லைட்டு போடாமல் போயிட்டுருக்கீங்க.
இது என்ன உங்கள் வீட்டில் எரியிற லைட்டாடா ஆஃப் பண்ணி வச்சு கரண்ட்டை மிச்சம் பண்ணுறதுக்கு? ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? சுற்றி செம்ம காடு. திடீர்னு ஓவர்டேக் அடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்போசிட்டில் வரவன் லைட்டே போடலன்னா நமக்கு எப்படி தெரியும்? அப்படியே நேராக கூட போய் சாத்த வேண்டியதான். திடீர்னு கார் வந்து நிற்கும் போது நமக்கு என்னங்க தெரியும்? இருட்டிலேருந்து வரும்போது இப்படிலாம் பண்ணவே கூடாதுங்க. ஒரு இருட்டான ஏரியாக்குள்ளே வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம், எல்லா வண்டியும் லைட்டு போடணுமா இல்லையா? ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. ஆனால் நம்ம வண்டி தாங்க சும்மா பளிச்சுன்னு சீரியல் செட்டு போட்டு விட்ட மாதிரி எல்லா பக்கமும் லைட்டை போட்டு விட்ருக்கோம். ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துலேருந்து பார்த்தாலும் நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு தெரியும். இங்கே பாருங்க, இங்கே தாங்க இந்த வண்டி என்ன வண்டியே தெரியுது. அந்த கொஞ்சம் தள்ளி போயிடுச்சுன்னா என்ன வண்டியே தெரிய மாட்டேங்குது. அந்தளவுக்கு தான் நம்ம வண்டியோட லைட் இருக்குது. ஆனால் மற்றபடி நம்ம அந்த அலங்காரத்துக்கு போட்ட லைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த ஒரு லைட்டு மட்டும்தான் என்னன்னு தெரில. அதாவது இது எல்இடியாக இருந்தால் கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு எரியும்ல, ஆனால் இதுதான் வந்து குண்டு பல்பாச்சே, அந்த அளவுக்கு தான் வெளிச்சம் இருக்கும். என்ன பண்ணுறது? என்னது வீடுங்கெல்லாம் வருது? ஓ, நம்ம ஊருக்குள்ளே வந்துட்டோமோ? ஆமாங்க, ஊருக்குள்ளே வந்துட்டோம் பார்த்தீங்களா? அப்படியே பேசிக்கிட்டே பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே வந்துட்டோம். பரவாயில்ல, இவ்வளோ சீக்கிரமாக நம்ம வந்து ஊருக்குள்ளே வருவோம்னு எதிர்பார்க்கவே இல்லை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் போயிடுவோம் அப்போது. ஆனால் இந்த ட்ரிப்பில் பரவாயில்லைங்க, நான் கூட வந்து ஏதோ நினச்சேன் நம்மளால் ஓட்டிகிட்டு போக முடியுமா இல்லையா அப்படின்னு யோசித்தேன். ஆனால் பரவாயில்ல, ஊருக்குள்ளே வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கே போயிடுவேன். இந்த ஒரு ட்ரிப்பில் தான் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நான் வந்து ஓவர்டேக் அடிக்கலைங்க. ஓவர்டேக் அடிக்க முடியல, அடிக்க விடலை. அந்த அளவுக்கு நம்ம வந்து பர்ஃபெக்டாக ஓட்டிக்கிட்டு இருந்தோம். முன்னாடி போனவனும் பர்ஃபெக்டாக ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் நம்மளால் ஓவர்டேக் அடிக்க முடியல. இதே பகலாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஓவர்டேக் அடித்து செம்மையாக ஓட்டிகிட்டு போயிட்டுருப்பேன். ஆனால் என்னன்னு தெரில, நைட்டில் வந்து நமக்கு அதிகமாக ஓவர்டேக் அடிக்கணுன்றதே தோண மாட்டேங்குது. அப்படியே ஸ்மூத்தாக வண்டி ஓட்டிகிட்டு போகணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நான் ஓவர்டேக் பெருசாக அடிக்கவே இல்லை. முன்னாடி போனவங்களும் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் பண்ணல. அவங்க பாட்டிக்கு அவங்க வேலையை பார்த்து ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. இன்னும் நான் பார்த்தீங்கன்னா சாப்பிடவே இல்லைங்க. பஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சாப்பிடலாம்னு தோணுச்சு. சரி நம்ம வந்து வண்டி ஓட்டணும், தூக்கம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சாப்பிடவே இல்லை. இனி போய் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பஸ்ஸை நிறுத்திட்டு தான் பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்ணும். அதுவும் ரொம்பலாம் சாப்பிட முடியாதுங்க, லைட்டாக தான். மணி எத்தனையாச்சு, நான் பார்த்தீங்கன்னா இப்போ தான் சாப்பிட போகிறேன். அதுவும் இல்லாமல் சாப்பிட்டு முடிச்சு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த ட்ரிப்பு மறுபடியும் சேலமுக்கு கிளம்பணும். நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம கடமை அழைக்குதே. அதனால் நம்ம சோறு தண்ணி இந்த தூக்கத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நம்ம கடமையை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் நல்லாயிருப்போம். ஓகேங்க, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். அதுதான் சொல்ல வந்தேன். எப்பா ஏய் தூங்கிட்டு இருக்கவங்களாம் அடிச்செழுப்புப்பா, பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு, பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு, ஐயோ கோயம்புத்தூர் வந்துருச்சியா, கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் இறங்குறவங்களாம் இறங்கிங்கப்பா, சப்பா எந்திரிப்பா, எந்திரி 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 எந்திரி. இப்படி அடிச்சு எழுப்புனா தான் எந்திரிப்பாங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பஸ்ஸில் தூங்கிட்டே இருப்பாங்க விடிய விடிய. இறங்கு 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 இறங்கு. எப்படியோ இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா இந்த நைட் ட்ரிப்பை வெற்றிகரமாக வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம்.
அடுத்து ஒரு ட்ரிப் இருக்குது. அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு நான் கிளம்ப போகிறேன். ஸோ கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான ட்ரிப்பில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, bye bye.